கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். திமிரு, இருமாப்பு, ஆணவம் இதெல்லாம் வந்து ரொம்ப பெக்குலியர் இஷ்யூ. நான் இருக்கிறேன், என்னை பாதுகாப்பாக வச்சுக்கிறேன், அதை வந்து பிரித்தியார் திமிராவோ ஆணவமாவோ இருமாப்பாவோ பார்க்கலாம். பிரித்தியார் என்னை எப்படி பார்க்கலாம்? இருமாப்பாவோ திமிராவோ பார்க்கலாம். இப்போ நான் இருக்கிறேன், நான் பேசுகிறேன், இது மாதிரி ஃபில்டர் பண்ணுறதுக்காக ஃபில்டர் பண்ணுறதுக்கு பேசுகிறேன், வராதிங்க தேவையில்லாதவங்க வராதிங்கன்னே சொன்னால் போதாதா? அதுக்கு ஏன் அசிங்கமாக பேசணுமா? ஒரு கேள்வி கேட்கலாம் தானே. இப்போ திமிரில் இருந்து தான் நீ அந்த வார்த்தையை பயன்படுத்துகிற, சொல்லாமா சொல்லடாதா? உனக்கு ரொம்ப ஆணவம், இவ்வளோ பிரச்சனைக்கு அப்புறமாவும் இருமாப்பாவே நீ அதே பேசிக்கிற, சொல்லாமா? அப்போ திமிரு, ஆணவம், இருமாப்பு என் கையில் இல்லைன்றது யாருக்கு தெரியும்? ஒரு யானை நடந்து போகுது ரோட்டில், பல நாய்கள் கொழியுது, யானைக்கு இருமாப்பா? நாய்க்காக ஷேப்பை மாற்றின்னு வர முடியுமா? அதால் சொல்லு, சைஸை குறைச்சிக்க முடியுமா? ஏன் ஐயோ நாய்ங்கெல்லாம் பாவம், நம்மளை பார்த்து ரொம்ப பயப்புது, நம்மளை பார்த்து தேவையில்லாமல் கொலியுது, நம்ம என்ன பண்ணலாம்? நம்மளாம் நாய் மாதிரி ஆயிடலாம், சின்னதாக ஆக முடியுமா? ஏன்? அதோட இயல்பு அது. அது இருமாப்பது கிடையாது. ஒரு தேன் சிட்டு அந்த பூவில் அந்த கொம்பு எடுத்துன்னு போய் குச்சி மூக்கு எடுத்துன்னு போய் உள்ளே விட்டு தேனை எடுக்குதுன்னு சொன்னால் இருமாப்பா என்ன? அது இயல்பு. பாவம் அந்த மலர் மென்மையாக இருக்குது, அதை போய் இது எடுத்துன்னு போய் குத்துது பாருன்னு நீ பார்த்தீங்கன்னா யார் தப்பு? ஒரு புலி வேட்டையாடுது, இருமாப்பா? அதுக்கு பசி, அதுக்கு ஆணவமா? அதுக்கு அதுவும் அழகான புள்ளிமானை போய் சாப்பிடுது. அழகான புள்ளிமானே, புள்ளிமானுக்காக இறக்கப்பட்டியே, புலிக்கு யார் இறக்கப்படுறது? புரியுதா? ஸோ ஒருத்தருடைய இயல்பு இன்னொருத்தருக்கு எப்படி தெரியலாம்? திமிராவோ ஆணவமாவோ தெரியலாம். கெத்துன்னு சொல்லிப்போம். பிடிச்சிருந்தா என்ன சொல்லுவான்? கெத்தாக இருப்பாருன்னுவோம். பிடிக்கலன்னா என்ன சொல்லுவான்? இவ்வளோ தான் விஷயம். என்னை பிடிச்சி 6 வருஷமாக ஒருத்தனுக்கு பிடிச்சிட்டு 6வது வருஷம் ஏன் பிடிக்கலன்னா அவனால் ஒத்துக்க முடியல. முதல்ல கெத்தாக இருந்தாருன்னு அப்புறமா என்ன சொல்லிட்டு போயிட்டான்? திமிராகிறாரு, எதை பேசினாலும் நான் மயங்கிடுவேன்னு சொன்னவன் என்ன சொல்லிட்டான்? இப்போ ஒரு வசியை பற்றிட்டாருன்ட்டான். அப்படி தானே? எனக்கு ஆண்மை இருக்கிற வரைக்கும் பொம்பளை ரொம்ப அழகானவோ, எனக்கு ஆண்மை போயிடுச்சுன்னா அவள் ரொம்ப அசிங்கமானவோ. பிரச்சனை என்கிட்ட தான். அவள் எப்பவுமே இப்படி தாங்கிறா. ஆனால் என்ன ஆச்சு இப்போ? திமிரா.
இயலாமை, இது மாதிரிலாம் இது எதிராளிக்கு என்னென்னவோ இருக்கும். நீ உனக்கு நேர்மையாக இரு. உனக்கு பிடிச்சிருக்குதா நிமிர்ந்து பார்க்க பிடிச்சிருக்குதா நிமிர்ந்து பாரு. நெஞ்சு நிமித்தி நடக்க பிடிச்சிருக்குதா நெஞ்சு நிமித்தி நட. உனக்கு நல்ல காஸ்ட்லி வண்டி வாங்கி தான் ஓட்ட பிடிக்குதா, உனக்கு நல்ல செருப்பு போட பிடிக்குதா, உனக்கு வேஷ்டி கட்ட பிடிக்குதா, ஜீன்ஸ் பேண்ட்டை போட பிடிக்குதா? பித்தியார் என்ன சொல்லலாம், இன்னும் பெரிய இதோட்டு ஜீன்ஸ் போட்டுனுக்கிறாரு, ரப்பன் டப்பு அப்படின்ட்டு. ஆளு பேஜாராக இருந்தால் கூட பேண்ட்டு மட்டும் ரப்பன் டப்பாக போட்டுன்னு வைப்பான் ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா. ரைட் ராங்குக்கு இல்லையா அது. திமிரை பித்தியார் எப்படி வரையறுத்துப்பாங்க? கெத்தாவும் சொல்லிப்பாங்க, கெத்த திமிராவும் சொல்லுவாங்க. கரெக்ட் தானே? இப்போ நான் கெத்தாக்கிறேன்னா திமிராகிறேன்னு யாருக்கு தெரியணும்? உனக்கு தெரியணும். நான் பித்தியார் பேசுறதுக்கு வாய்ப்பு தரேன்னா பித்தியார் கூட பேசுறேன். ஊரில் இருக்கிறவங்கெல்லாம் பேசியிருந்தா நான் எப்போ போய் ஊர் போய் சேருவேன்? ஒருத்தர் ஒரு பெரிய அரசியல் தலைவர் ஆகிட்டார், வணக்கம் பண்ணுறது ஒரு வேலையை வச்சுக்கணும்னு வச்சுக்கோ. போகிற வரவங்கெல்லாம் வணக்கம் பண்ணி வந்தால் கை என்ன ஆகும் அவருக்கு? அவ்வளோதான். 10,000 பேருக்கு வணக்கம் பண்ணால் வணக்கம் பண்ணுறதே என்னத்தை பேசுவார்? வந்தால் பேச மாட்டேன் அப்படியே போயிடுறாருன்னா என்ன பண்ண முடியும்? அம்மை ஜெயலலிதா இருந்தாங்கல்ல, காருக்கெல்லாம் பூ மாலையெல்லாம் போட்டு டயர்லாம் பூ வச்சுன்னு போச்சு. திமிரா கெத்தா? கட்சிக்காரனா கெத்துன்னுவான், கட்சியில் பிடிக்காதவங்களாம் திமிருன்னுவான். இந்த பொம்பளை எவ்வளோ திமிரு, எல்லா ஆம்பளையும் வந்து காலில் விழ வச்சா, காருக்கெல்லாம் பூ போட வச்சா சொல்லுவான் தானே. கரெக்ட் தானே? அவங்களுக்கு என்ன புரியுதோ அதான் வாழ்க்கை, எனக்கு என்ன புரியுதோ அதான் என்னோடய வாழ்க்கை. பித்தியார் என்ன சொல்லுவாங்க, நான் கெத்தாக இருக்கிறேன் இல்லை நான் திமிராகிறேன்னு யாருக்கு தெரியும்? அப்போ நீ எல்லாருக்கிட்டையும் அன்பாகிறேன்னா அன்பாயிரு, எல்லாரையும் உனக்கு பிடிச்சிருந்தா எல்லாரையும் பாரு. அவங்களும் அவங்க தப்பாக நினச்சா என்ன? இப்போ நான் இருக்கிறேன், ஒரு 10 பொம்பளையை பார்க்குறேன், சிரிக்க வைக்கிறேன்னு வச்சுக்கங்க. எங்கள் 4 பேர் பார்த்துன்னு இவன் நம்ம ஆம்பளைங்களே பார்க்க மாட்டோம், பொம்பளையா தேடி தேடி பார்த்துங்கிறான்னு சொல்லாமா சொல்லலாதா? நான் எதுக்கு பார்க்குறேன்னா, பொம்பளைங்க வந்து வெக்கப்படுவாங்க, கூச்சப்படுவாங்க, அவங்க அவங்க கூச்சத்தெல்லாம் ரசிக்கிற மாதிரி. நான் ஆம்பளையாக இருக்கிறதுனால, ஆம்பளை எப்படி இருந்தாலும் எனக்கு இருக்கிறதே தான் அவனுக்கு இருக்குது எப்படின்னு பார்த்துன்னு பண்ணுறதுனால நான் பார்க்கலன்னா இது திமிரா கெத்தா? அப்போ அவங்கவுங்க புரிஞ்சுக்கிறது தான். எனக்கு ஒன்றை பிடிச்சா அது சரின்னுவேன், எனக்கு அது பிடிக்கலன்னா தவறுன்னுவேன். உண்மையிலேயே சரி தவறு இல்லை, அவர் அவர் விருப்பத்தில் வாழ்கிறார். உனக்கு வாய்ப்பு கொடுத்தா பேசு, வாய்ப்பு கொடுக்கலன்னா பேசாத, அவ்வளோதானே. வாய்ப்பு இருந்தால் சரி சொல்லு, வாய்ப்பு இல்லைன்னா வானா சொல்லு, அவ்வளோதான். இதில் வந்து கெத்து திமிரு ஆணவம் அப்படிலாம் யோசிச்சு யோசிச்சு வாழ முடியுமா என்ன? உன்னை ஏமாத்துறதுக்குன்னு சொல்லலாம், எவ்வளோ திமிரா போயிடுறான் பத்தியான்ட்டு. கஞ்சி ஊற்றி வச்சுருப்பாங்க, குடிக்க மாட்டேன் நீ இப்போ ரொம்ப திமிரு உனக்கு பசியில் இருந்தேன்னா தெரியும்ன்ட்டு. இல்லை நான் பிரியாணி தான் சாப்பிடணும்னு முடிவு பண்ணால் தப்பா? ஸோ இருமாப்பு இதெல்லாம் நல்லது. உன்னை வாழ வைக்கிற கருவிகள் எது அப்படின்னா அதுதான். புரியுதா நான் சொல்கிறேன்? என் வாழ்நாளில் நான் சாவறதுக்குள்ளே எனக்கு சொந்தமாக ஒரு வீடு வேணும்னு நினைக்கிறான் ஒருத்தன். உழைக்கிறான், முன்னேறுறான், பாடுபடுறான். இருமாப்பா விடாப்பிடியாக இருக்கிறாரு, தளராத உழைப்பு, அயராத இருக்கிறாரு, கொண்ட கொள்கையை இருமாப்பா இருக்கிறாரு, அப்படி தானே சொல்லணும். சொல்லுவாங்க தானே, வீராப்பா இருக்கிறாரு, வேற சொல்லுவாங்க. அதுக்கு வைராக்கியமாக இருக்கிறாரு, வைராக்கியமாக இருமாப்பா, வைராக்கியம் தான். அதனால் அதெல்லாம் சும்மா பேச்சு. யார் வேணா என்ன வேணா என்ன பண்ணலாம், உன்னை மொழிபெயர்த்துக்கலாம். உனக்கு புரியணும், நான் எல்லாருக்கும் சந்தர்ப்பம் கொடுத்தனா, நான் எல்லாருக்கூடும் பேசுகிறேன்னா, நான் என் மனைவி மதிச்சேனா, என் மகளை மதிச்சேனா, என் மகனை மதிச்சேனா, என்னை நாடி வர என்னுடைய சீடர்களை நான் மதிச்சேனா, அவங்களுக்கு நான் பார்த்தேனா, அவங்கள welcome பண்ணேனா, அவங்களுக்கான வாய்ப்பை நான் கொடுத்தேனா, யாருக்கு தெரியும்? எனக்கு தெரியும். நான் வாய்ப்பு கொடுத்துருப்பேன், எனக்கு இவ்வளோ வாய்ப்பு கொடுக்கலன்னு நீ திட்டலாம் தானே, அப்படி தானே? ஒருத்தர் பூ கொடுத்தாங்க, இன்னொருத்தர் கொடுத்துட்டேன், அவங்களுக்கு மட்டும் கொடுத்தேன், எனக்கு கொடுக்கல, இவ்வளோ நாள் உன்னை கூட இருந்து நான் பிரயோஜனம்னு ஒருத்தர் சொன்னால் நான் என்ன பண்ண முடியும்? புரியுது என்ன சொல்கிறேன்ட்டு? சொல்லாமா இல்லையா? நான் அதுக்குன்னு மேட்சாக ட்ரெஸ் போட்டுன்னு வந்து உட்காந்துக்கிறேன், புரியுதா? இப்போ இருமாப்பா திமிராவா ஆணவமா என்ன கதை இது? வாழவே முடியாது. நீங்கள் எல்லாத்துக்கும் கேள்வி கேட்டுருந்தீங்கன்னா என்ன பண்ண முடியாது? உங்களை வாழக்கூடாதுன்றதுக்குன்னே இந்த மாதிரி கதைகளை எழுதி வச்சுக்கிறான். புரியுதா? பரப்பயலுக்கு எவ்வளோ திமிரு பற்றியான்னு ஒருத்தன் கேட்கலாமா கேட்கக்கூடாதா? நான் பறையினா நான் எனக்கு திமிரா, எனக்கு கடவுள் தெரிஞ்சிச்சு சொல்கிறேன், உணர்ந்தாங்க, மாலை போட்டாங்க, இது திமிரில் பண்ணுங்கிறேன் நான் சொல்லலாமா சொல்கிறேன்? யார் பிரச்சனை இது? அவங்க பிரச்சனை தான். அப்போது எப்போ வேணால் யார் வேணால் எப்படி வேணால் என்ன பண்ணுவாங்க? முதல்ல சொன்ன கதை தான். எனக்கு தெரியணும், நான் திமிர் இல்லாமல் இருக்கிறேன், நானும் இல்லாமல் இருக்கிறேன் அப்படின்ட்டு. கறியை மெல்றனே திமிரா? பல்லு இருக்குது இல்லை, பல்லு திமிரா? பல்லு ரொம்ப சாஃப்டாக மல்லிப்பூ மாதிரி செஞ்சிருந்தாருன்னா கடவுள் நம்ம நிலமை என்ன இருக்கும்? ஆ, இப்போ பல்லு மாதிரி இருக்கலாமா இருக்கக்கூடாதா? எப்போ பார்த்தாலும் நாக்கு மாதிரி இருக்கணுமா? நாக்கு மாதிரி எப்படி வளைஞ்சு கொடுக்கணுமா? நாக்கு ரொம்ப மோசமாக இருந்தது. ரொம்ப கூர்மையான ஆயுதம் எதுதான்? நாக்கு தான், பல்லை விட. அப்படியா உண்மை? பல்லு கூர்மையானதா? பல்லு கடினமாக இருந்தால் நாக்கு கடினமாக இருந்தா? பல்லு தான் கடினமாக இருந்து. ஆனால் உலகத்திலேயே கூர்மையான ஆயுதம் எது? நாக்குன்ற. எப்படி இது? வார்த்தை தான். இப்போ நீ நல்லா இருக்கிறதுக்காக நான் பேசுறத நீ கெட்டு போகிறதுக்கு ஏற்றுக்கலாமா ஏற்றுக்கூடாதா? சூதாடாதன்னு சொல்கிறாங்க. அவங்களுக்கு புரியுது சூதாடினா தப்புன்ட்டு. சூதாடினா ஜெயிச்சிடலான்னு உனக்கு தெரியுது. இப்போ எது சரி?
எனக்கு ஆறுதான் சார்.
ஆ, உனக்கு ஆறது சரி, உங்கள் அம்மாவுக்கு ஆறது பிடிக்கலையே.
எனக்கு ஆறுது சரி.
இப்போ யார் சரி?
அவங்களுக்கு ஆறுது சரி, எனக்கு
அவங்க சைடில் அவங்க சரி. அது அம்மா அப்படி தான் சொல்லணும். நான் என்ன பண்ணுவேன்? இருக்கிறதே இப்படி தான் ஆடி விட்டு போகலான்னு வந்துக்கிறேன்.
தெரியாது ஆட்சினும் கூட. நீ ஜெயிச்சிட்டேன்னா எல்லாரும் சரின்னுவாங்க, நீ ஜெயிக்கலைன்னா எல்லாரும் தப்புன்னுவாங்க, அவ்வளோதானே. வெற்றி பெற்றுட்டேனாக்கா உன்னை கொண்டாடுறது வேறு விஷயம். பணக்காரனுக்கு ஒரு நியாயம், ஏழைக்கு ஒரு நியாயம், அப்படி தானே வச்சுக்குது. வெற்றி பெற்றவனுக்கு ஒரு தர்மம், வெற்றி பெறவனுக்கு திமிருன்றதும் கெத்துன்றதும் அவங்கவுங்க. நீங்கள் உஷாராக இருங்க. என்ன சொல்கிறது, உங்களை யார் வேணால் என்ன வேணால் சொல்லலாம், உங்கள் தேவைக்கு வாழ்ந்துட்டு போயினே இருங்க, வேறு வழி இல்லை. இருக்கு பொத்து 100 வருஷம் முழுசாக, அதுக்கு மேலே என்ன தான் டக்கர் வச்சாலாம் இதுமாதிரி உலகம் ஒன்று ஒன்று சொல்லும். இப்போ டான்ஸ் எல்லாம் ஆடுறாங்க, சில அக்காங்கெல்லாம் அழகாக ஆடுறாங்க, சுத்தெல்லாம் நல்லா ஆட்டுவாங்க அப்படின்னு செம்ம அசிங்க அசிங்கமாக கமாண்ட் எழுதிக்கிறானுங்க. உனக்கு நான் அப்போ வரட்டா இப்போ வரட்டா இப்படி பண்ணிட்டா இப்படி பண்ணிட்டா போனானுங்க ஒன்றா. இந்த கமாண்ட் வீரர்கள் இருக்கிறானுங்க வேற இல்லையா ஆட்டுனுக்கிறது. அவனுக்கு அந்த 21 வேரில் வேலை செய்யலை, அதனால் இந்த வேலைனாச்சும் வேலை செய்யட்டும்னுங்கிறானுங்க. வேறு என்ன பண்ண முடியும்? அந்த அக்காங்கெல்லாம் போக முடியுமா? நினச்சி பார்க்கலாம், இவனுங்க போக முடியுமா? எங்கேயோ இருக்கிறாங்க, எட்டாவது உயரத்தில் இருக்கிறாங்க. அந்த அக்கா இழுத்து இழுத்து எந்த தைரியத்தில் விட்றாங்க? நீ போய் பிடிச்சி பார்க்க மாட்டேன்றதுனால பப்ளிக்கில் அவங்க எப்படி அது மாதிரி செய்ய முடியுது அவங்களால? எந்த கெத்து அவங்களுக்கு? 2 பவுன்சர் வச்சுக்கிறாங்க பக்கத்தில், நீ கிட்ட போக முடியுமா? இப்போ அவங்க எப்படி இருக்கிறாங்க? அசிங்கமாகறாங்களா? அவங்க ப்ரொஃபஷ்னல்லு, அவங்களுக்கு 4 கேமரா வருவாங்க, ஷூட் பண்ணுவாங்க, ஃபோட்டோ எடுப்பாங்க, அடுத்த படத்துக்கு வாய்ப்பு கிடைக்கணும் பார்ப்பாங்க, அப்படி தானே? அவங்க எதுக்கும் ரெடியாகிறாங்கன்னு காட்டுறாங்க, அப்படி தானே? நான் எந்த மாதிரியான ரோலும் நடிப்பேன், அதானேங்க, அவ்வளோதான். பார்க்குறவங்க என்ன சொல்லலாம்? அதை இந்த உலகம் வாழ்ந்தாலும் ஏசும், தாழ்ந்தாலும் ஏசும், புரியுதா? அதனால் நான் திமிராக இருக்கலாமா ஆணவமாக இருக்கலாமெலாம் இருக்கக்கூடாது. நான் உங்களுக்கு வந்து ஆணவமாக இருங்க திமிராக இருங்கன்னு நான் சொல்லலை, பட் உங்களை கொண்டாட்டமாக வச்சுக்க, மற்றவங்க அதை திமிராக சொல்லலாம். கொண்டாட்டம் என் பிறப்புரிமை நீங்கள் சொன்னீங்கன்னா பிரித்தியார் உங்களை அசிங்கமாக திட்டலாம். ஒரு ஒழுக்கம் கெட்டு வாழ்வியா? கொண்டாட்டம் உன் பிறப்புரிமையா? நீ புருஷன் முன்னாடி அவுத்து போட்டு ஆடுவியா? திட்டலாமா திட்டக்கூடாதா? உனக்கு கொண்டாட்டமாக இருக்கிறதுனால பாதி தோசை தருவியா? தோசை எடுத்துன்னு வந்து புட்டு சுட்டு போட்டு சட்னியை வச்சுட்டு பாதி சாப்பிட்டுனே உங்களுக்கும் வைக்கிறாங்க, நீயும் சாப்பிட்டு நானும் சாப்பிட்றேன், சாப்பிட்டு சுட்டு போட்டுன்னுக்குறாங்க. சரியா தப்பா? மனநிலை பொத்துருது, அந்த கணவனை பொத்துருது. ட்ரெடிஷ்னலாக ஒரு வழி வந்துடும். தோசையை போட்டு விளம்பிட்டு நின்றுட்டு இருக்கணும், புரியுதா? புரியுதா? அதெல்லாம் உனக்கு புரியுதா இல்லையா? அந்த சனியனை பேச்சு கேட்குற ஆப் பண்ணுறீன்னுவான் இப்போவே, கரெக்டாக இல்லையா? ஏன் நான் அவனை பார்க்க சொன்னேன்? நான் தெளிவாகவே போட்டேன், அறிவாளி புத்திசாலி தெரிஞ்சவன் பிடுங்கணுவேன், என்ன பண்ணாதீங்க, பார்க்காதீங்க. யாருக்கும் தெரியாதவங்களுக்கு எதனா பேசலாம், நீ போகணும், புரியல என்ன பண்ணுறதுன்ட்டு அவங்களுக்காக என்ன பண்ணுறேன் நான் பேசிக்கிறேன். என் நாடு என் மக்கள் எனக்குன்னு ஒரு உருவத்தை உருவாக்கின்னு முருகர் கோச்சின் பண்ணார்ல, அது மாதிரி கோச்சின் வந்துட்டுக்கிறேன் போனார். அதனால் பித்தியார் உன்னை என்ன செஞ்சாலும் என்ன சொல்லுவான்?
பொண்டாட்டியை அடக்கு ஒடுக்கமாக வச்சுக்கின்னு பின்னாடியே போயின்னு முன்னாடியே வந்து ரூமில் பூட்டு வரேன்னு வச்சுங்க, கொத்தா ஆம்பளைன்ற திமிரு பொம்பளை பூட்டியே வச்சுக்கிறானுவான். சொல்லுவானா சொல்ல மாட்டானா? எதுவுமே இல்லாமல் அவுத்து போட்டு எங்கன்னா போடி வாடின்றப்ப நான் சொல்லுவான், பாடுன்னுவான். பொம்பளை வீட்டில் வச்சுக்கிட்டே இதெல்லாம் ஆம்பளைன்னு வெளியே வந்து திட்டுவானா திட்ட மாட்டானா? நம்மளை போக சொன்னால் நம்மளை வர சொன்னான். நம் என்னாண்டு வந்து என் பொண்டாட்டி மோசமானவன்னு சொன்னால் நான் என்ன பண்ணியிருப்பேன்னு நினைக்கிறேன். நீ போகிறத விட்டு என்கிட்ட வந்து சொல்கிறேன்னு தான் கேட்டுருப்பேன். மோசமானவன் புரிஞ்சுன்னு போகாமல் என்ன பண்ணுறேன் என்கிட்ட வந்து? எவன் அவனும் யூஸ் பண்ணுறது நீ யூஸ் பண்ண எனக்கு சந்தோஷம் இல்லையாடான்னு கேட்கணும். என்ன பண்ணுவான்? புரியுதா? இந்த உலகம் எதை செஞ்சாலும் என்ன தான் சொல்லலாம். பிடிச்சா ஒரு மாதிரி, பிடிக்கலன்னா ஒரு மாதிரி. இந்த உலகமே மோசமானது, அப்படி தான் இருக்கும். சமூக அமைப்பு கட்டமைப்பு அப்படி தான் இருக்குது. அப்படி தானே ஒரு மத நூலில் சொல்லி வச்சுக்கிறாயா, கல் வாய் இருந்தும் பேசாது, கண் இருந்தும் பார்க்காது, காது இருந்தும் கேட்காதுன்னு. இது அவன் சொன்னால் தானே புரியும். நமக்கே தெரியலையா? நமக்கே தெரியுதா இல்லையா? இதுக்கு ஒரு புக்கே எழுதி வச்சுட்டு போய்க்கிறானுங்க. என்ன பண்ணுறது இவனுங்களை? எந்த புக்குன்னு சொன்னால் தான் பிரச்சனை. இல்லைன்னா நம்ம அசிங்க அசிங்கமாக எவனை வேணா திட்டலாம். கண்ணு இருந்தும் பார்க்காது, காது இருந்தும் கேட்காது, வாய் இருந்தும் கல் தானே பொம்மையுமா? இப்போ தான் நிறைய பொம்மைங்கெல்லாம் செஞ்சு வச்சுக்கலாம். கரடி பொம்மை விற்கிறான்ல, அது விற்கிறவனே சொல்லலாம். போய் அந்த அந்த பேண்ட்டை நான் என்னென்ன அது என்னங்களா அடுத்த வாரங்கள வார்த்தை போட்டுருப்பீங்க. சமயத்தில் வாயிலேருந்து வார்த்தைங்க வந்துடுது. இப்போ அது கீழே போர்டு போட்டு இது மாதிரி இது வந்து கண் இருந்தும் பார்க்காது, காது இருந்தும் கேட்காது, வாய் இருந்தும் கேட்காது, கால் மேலே போட்டு தூங்கலாம், வாயின்னு போங்கன்னா என்ன பண்ண முடியும்? அண்ணா கூட அது அக்கா கூட படிப்பியா அம்மா கூட படிப்பியா? நான் ரெண்டு பேரை கூட படுக்க மாட்டேன், தலைகாணி கட்டி பிடிச்சின்னு படுப்பேன்னு ஒருத்தன் கவிஞர் கவிதை எழுதுகிறாரு. இந்த திகைத்தவர் ராமர் திகைத்தவர்னு சொன்னவர். இப்போ என்ன பண்ணலாம்? எதை உனக்கு பிடிச்சதான் நல்லா இருக்குதுன்னுவே, பிடிக்கலன்னா என்ன சொல்லுவேன்? என்ன மாதிரி கவிதைன்னுவே, பிடிக்கலன்னா என்ன சொல்லுவேன்? எவ்வளோ அசிங்கமாக எழுதிக்கிறார். அதனால் திமிரா இருக்கிற இல்லையான்னு வரையறை யார் சொல்கிறது? பித்தியார் உங்களை வரையறுக்கும் போது அவன் விருப்பத்தில் எதை வேணாலும் வரையறுப்பான். உங்களுக்கு நான் சுதந்திரம், நான் பேசுறது அதுதான். உங்களை நான் எங்கேயும் வரையறுக்கவே மாட்டேன். இப்படி இரு அப்படி இருன்னு சொல்லவே மாட்டேன். ரசித்து சொல்லியிருப்பேன். சட்டை டைட்டாக இருக்குதே பரவாயில்லையே, அது வந்து ரசிக்கிறதுக்காக மட்டும்தான். நீ இல்லை டைட்டாக ஏன் போட்ட, டைட்டாக போட்டால் சத்சங்கத்துக்கு வராத, கொஞ்சம் லூஸாக இல்லை தளர்வாக தான் போட்டுன்னு வரணும் அப்படின்லாம். ஏன் சுடிதார் போட்டுன்னு வரல, புடவை கட்டுன்னு வந்துக்கிற? முன் பெஞ்சில் உட்கார்றதுன்னா எப்படி இருக்குண்ணா? ஒரு மாடர்ன் ட்ரெஸ் போட்டுன்னு வர தேவை இல்லையா? ஒரு மிடி மேக்ஸி போட்டுன்னு வந்து உட்கார தேவை இல்லையா? புடவை கட்டுனாங்களாம் பின்னாடி போங்க சொல்ல முடியா? இல்லை ஒரு 30 வயசு உள்ள இருக்கிறவங்களாம் முதல்ல நின்று உட்காருங்க.
புரியுதாண்ணா சொல்கிறேன்ட்டு? புரிஞ்சுக்கிறவன் எப்படி வேணாலும் புரிஞ்சுப்பான், எப்படின்னா நம்மளை பார்ப்பான். கெத்த விடாத, என்ன பண்ணாத, கெத்த விடாத, உன்னை இழக்காத. உன்னை காப்பாற்ற வேண்டிய வேலை யாருதே? உந்து. உனக்கு ஊரில் தான் சொரிஞ்சிக்கோ. பித்தியார் பல விதமாக பேசுவான், யார் பிரச்சனை இது? அவன் எனக்கு ஊரில் இருக்குது, எனக்கு தான் தெரியும். அவனுக்கு என் வலி தெரியாது, என் ரணம் என் தெரியாது, என் வேதனை அவனுக்கு தெரியாது, என் தாகம் தெரியாது. அது ஏன் பிரச்சனை? புரியுது என்ன சொல்லிட்டு? அடுத்தவன் எப்படி பார்க்கலாம் அதை? ஒரு 5 வயசு குழந்தைகிட்ட போய் நான் ரெண்டாவது கல்யாணம் பண்ணிக்கலாமா பண்ணக்கூடாதுன்னு கேட்டால் அதுக்குன்னா தெரியும்? குழந்தை இது, புரியுதா? இந்த மாதிரி கதைகள்லாம் நிறைய கதைங்க எழுதி வச்சுக்கிறேன். அதனால் பித்தியார் என்ன வேணால் சொல்லலாம், நீங்கள் எப்படி இருங்க. ஆனால் நானும் சொல்லுவேன் திமிரா இருக்காதுன்ட்டு. திமிர்னா என்ன? அடுத்தவங்களை சரி தப்பு சொன்னேன்னா திமிரு. திமிர்னா என்ன? அப்போ உனக்கு திமிரு இல்லையா? அடுத்தவங்களை சரி தப்பு பண்ணால் அடுத்தவங்களை சரி தப்பு சொல்கிறது என் வேலை இல்லை. இப்போ விஜய் எப்படிங்கிறாரு, ஜக்கி வாசுதேவ் எப்படிங்கிறாரு, அது என் வேலை இல்லை. அப்போ ஏன் சொல்கிறேன்னா அவங்க விளம்பரமானவங்களாக இருக்கிறாங்க, அவங்கள சொல்லி உனக்கு புரிய வைக்கலாம். சிலை பொம்மை வச்சு சாமி கும்பிட்றது கடவுள் கும்பிட்றதா ஆகாது, கரெக்டு தானே? அதுக்குன்ட்டு சில இது இல்லை நிகரற்றதுன்னு சொல்லிவிட்டு இஷ்டத்துக்கு சூத்த முறத்தும் என்ன கிடையாது, தர்மமாக ஆகாது. பொம்மையெல்லாம் தானா தமாசா வச்சுன்னு கும்பிட்டா என்ன பிரச்சனை? ஜாலியாக இருக்குது. கூட்டிக்கிறாங்க, பொம்மை வச்சுருக்காங்க, குழந்தைங்களாம் சொப்பாட்டெல்லாம் இது தானே. தலைகாணில் ரிப்பன் கட்டாக்கா தலை தனியாகிடும், உடம்பு தனியாகிடும். குழந்தைங்க விளையாட தெரிஞ்ச குழந்தைங்க, நீ என்ன டெட்டி பேர் வாங்கினாலும் அது அது அதில் திருப்தி ஆகுது ஆகாது. அப்போ அந்த குழந்தைக்கு ஏதோ தெரியுது, அது விளையாடுது, அதுக்கு அதான் முடியுது. புரியுது? முட்டாள்னு நீ சொல்ல முடியாது. அதனால் அடுத்தவங்களை சரி தப்பு சொல்கிறதுக்கு நம்ம வேலை இல்லை. ஜாலிக்காக சும்மா ஃபன்னுக்காக பேசிக்கலாம். ஆனால் அதை அழுத்தமாக எடுத்துன்னு போவேன் கூடாது. நான் யார் வீட்டுக்கு அதையும் தட்டி சொல்கிறதே இல்லை. கடவுள் ஒன்று மரியாதையாக ஒரே ஒன்றே ஒன்று கும்பிடுங்க நான் சொல்கிறதே இல்லை. உன் இஷ்டம், நீ புரிஞ்சா கேளு, என்ன பண்ணாத கேட்குது. இப்போ கூட சத்சங்கம் சொல்கிறேன், இப்போ கூட உனக்கு புரியல ஏது போயிடுன்றேன். அதுன்னு பேசினே இருக்கிறேன், உனக்கு புரியல என்ன பண்ணேன் ஏந்த போயிட்டு பிடிச்சிருந்தா என்ன பண்ண, பிடிச்சிதான் மற்றவங்களுக்கு சொல்லு, இல்லைன்னா பண்ணாத, சொல்லாது. ஆனால் நான் சொல்கிறேன், பிறந்தா செத்துருவோம். சாகிறதுக்கு முன்னாடி உண்மையை தெரிஞ்சுக்கிறதுக்கு சந்தர்ப்பம் மனுஷனுக்கு மட்டும்தான். இந்த உலகத்திலேயே ரொம்ப விசேஷமானவன் நீ தான். இதில் மாற்று கருத்து இருந்தால் சொல்லு. அப்போ விசேஷமான நீ மற்றவங்களுக்கு திமிரா தெரியலாமா தெரியக்கூடாதா? ஏன் அது யார் பிரச்சனை? இப்போ என் முகம் நான் ஃப்ரெஞ்சு பேடு வச்சுக்கிறேன். பித்தியா சொல்கிறார் அசிங்கமாகறாருன்னா அவருக்கு ஆமாம் அசிங்கமாகுதுன்னா ஆமாம் சொல்லு, ஆமாங்க உங்களுக்கு அசிங்கமாகுதா நன்றிங்கன்னு சொல்ல மாட்டேன்ற. அங்கே தான் பிரச்சனை. உங்கள் பார்வை கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குதுங்க, உங்களுக்கு அசிங்கமாக இருக்குது, நீங்கள் கண்ணை மூடிங்க, நான் அந்த பக்கம் திரும்பிங்க, மூஞ்ச பார்க்காதீங்க, வேறு எங்கன்னா பார்த்து பேசுங்கன்னு சொல்லு.
உனக்கு சொல்ல தெரில, புரியுதா? அவங்கக்கிட்ட அங்கீகாரத்துக்கு ஏங்குற இல்லை, அப்போ தான் திமிரு. இல்லைன்னா என்ன இல்லை திமிரு. உனக்கு உங்ககிட்டேருந்து எதனா ரெக்கமெண்டேஷன், இவர் ரொம்ப நல்லவர், நான் நல்லவனா இல்லை பொடின்றுவேன். புரியுது என்ன சொல்கிறேன்ட்டு? கெட்டவர், நான் ஒன்றும் கெட்டவன் இல்லை, உனக்கு நான் உன்னாண்ட எப்போ கெட்டேன் அது மாதிரி. புரியுதா? அதனால் திமிரா கெத்தாலாம் இல்லை. நம்ம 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 வாழ்க்கையை நம்ம வாழ்கிறோம். பித்தியார் அது எப்படி வேணா சொல்லலாம். கொஞ்சம் கூட குற்ற உணர்வே இல்லாமல் மாட்டுக்கறி சாப்பிட்லான்றேன், அங்கே போய் உட்காந்துக்கிறியே, நீ வந்து நாய்க்கன் தானான்னு கேட்டால் நீ என்ன பண்ணக்கூடாது? உடனே நீ நாய்க்கன் ஆகிட்டியே. ஆமாம் இல்லை, எனக்கு இவ்வளோ நாள் தெரியாமல் போயிடுச்சுன்னு உனக்கு அறிவு வந்துச்சே, நான் என்ன பண்ணுறது சொல்லு. புரிஞ்சிச்சா என்ன சொல்கிறேன்ட்டு? சொல்லணும். அவர் சாப்பாடு அவர் சாப்பிடுறாரு, நல்லா இருக்குதுன்றாரு, சாப்பிட்றாரு. இன்னொன்னா கொஞ்சம் வாயில் வச்சுன்னு வந்துனாரா? சொல்லணுமா இல்லையா? என்ன சொல்கிறது? புரியுதா? இருக்கலாமா இருக்கக்கூடாதா? எப்படி இருக்கணும்? கடவுள் படைத்த உலகம் இது, மனித சுகத்தை மறுப்பதில்லை. புரியுதா? வாழ்க்கை எனக்கே எனக்கா, வாழ்க்கை எனக்கே எனக்காய், என் நேர்மை எனக்கானது. நான் பித்தியார நான் போய் வாலண்டரி பண்ணி அசிங்கப்பட்டு மற்ற ஜாதியை திட்டுறது என் நோக்கம் இல்லை. ஐயோ இப்போ தானே நாய்க்கரை திட்டினா ஜாதியை திட்டுறது இல்லைன்னாக்கா, நாய்க்கர் ஒரு ஜாதி இல்லவே இல்லை. நாய்க்கர்னு ஒரு ஜாதி இங்கே மனுஷன்தாங்கிறான் என் பார்வைக்கு. நான் வந்தால் சொல்லு, நான் நாய்க்கிறேங்க என்னை திட்டுறீங்கன்னு ஏந்து சொல்லுன்றேன் நான். அப்போ நான் சாரிங்க, நீங்கள் நாய்க்கிறா, அது எப்படி இருக்கிறீங்க காட்டுங்க, அது எங்கே முதுகில் இருக்குமா, கையில் இருக்குமா, காலில் இருக்குமா, எத்தனாவது விரலில் இருக்கும், உனக்கு எனக்கு என்ன வித்தியாசம் இருக்குமா, அப்போ நான் நாய்க்கேன் இல்லையா? புரியுதா என்ன சொல்கிறது? இல்லைங்க நீங்கள் சர்டிஃபிகேட்டில் வேறு பேர், நான் சர்டிஃபிகேட் வச்சு நான் பேசிக்கிறேன், எப்போ பார்த்தாலும் நோட்டு வச்சுக்கின்னு இருந்தாங்க எல்லோரும் சர்டிஃபிகேட் ஆள் கொண்டு பிடிங்க இருந்தாங்க, நான் என்ன பேசுனேன் அப்படியே பேசிக்கிறோம், அப்படி யாரா சிரிக்கிறீங்களான்னு சொல்லு. அப்போ புரிஞ்சிச்சுன்னா எப்படி பேசலாம்? அப்போ தேர் எப்படி புரியும்? அது எப்பொழுதும் இந்த உலகம் புரிந்து கொண்டவனை சரியானவன் என்று சொல்லாது. அதுக்கு அவன் ஒரு தந்திரத்தை கையாளுவான். நான் ஒரு நல்ல பைத்தியம்ட்டு போயினே இருப்பான், பிரச்சனை கிடையாது. நான் கையாளுவான். நான் யார் இந்த உலகத்துக்கிட்டேருந்து? அப்படின்னாலும் அப்போ தரலன்னா கூட அங்கீகாரம் செத்துட்டு பேர் குத்துனுக்கும் அவனுக்கு. புரியுதா என்ன சொல்கிறேன்ட்டு? ஆனால் வாழ் தெரிஞ்சவன் எப்போ எப்படி இருந்திருப்பான்னு நினைக்கிற? வள்ளுவர் சரியாக வாழ்ந்திருப்பாரா, வாழ்ந்துருக்க மாட்டாரா? பேர் சொல்லாமல் இருக்கலாம், ஊர் சொல்லாமல் இருக்கலாம், ஜாதி சொல்லாமல் இருக்கலாம். அதான் சாட்சியே. என்னவா பொருட்பெண்டில் பொய்மை முழுக்க மிரட்டெறியில் ஏதில் பிணம் தழிற்றுன்னு சொல்கிறான்னா என்ன பண்ணியிருந்திருப்பான்? போன மாதிரி அவ்வளோ வந்திருப்பான் அவன்கிட்ட. கரெக்டா? இது உனக்கு புரியல, நான் என்ன பண்ண முடியும்? அவர் பிரச்சனை. வையத்துள் வாழ்வாங்க வாழ்வான் வானுரையும், அப்போ வானுரையும் தெய்வத்தில் வாழணும், வையத்தில் வாழ்வாங்க வாழணும்னு அவனுக்கு புரிஞ்சிருக்கும். புரிஞ்சு தானே சொல்லியிருப்பான். அப்போ வாழ்ந்து தானே இருப்பான். நீ புரிஞ்சுன்னுக்கலாம், புரிஞ்சுக்காம இருக்கலாம். இந்த உலகத்தில் அறிமுகமாக இருக்கலாம், அறிமுகம் இருக்கலாம். உன்னை திமிர்னு சொல்லலாம், கெத்துன்னு சொல்லலாம். எவ்வளோ திமிருன்னு நீ சொன்னால் நம்ம என்ன பண்ண முடியும்?
எவ்வளோ திமிரு, சின்னதாக ஒரு ட்ரெஸ்ஸை போட்டுன்னு ஹீல்ஸ் வர போட்டுன்னு சூத்தாட்டின்னு போகிறாருனால யார் உன் பிரச்சனை? அவளுக்கு இருக்குது ஆட்டுற, எல்லாரும் ஆட்ட சொல்லலாம் பார்க்கலாம். அடிச்சுன்னு போனவங்க ஆட்ட முடியும்? ஒரு எலும்பு மட்டுமே இருக்குதுன்னு வச்சுங்க. சில பேருக்கு இப்படி இருக்கும், அவுட் சைட் காலிப்பர் மாதிரி. அவங்களால அது மாதிரி ஆட்ட முடியும்? கொஞ்சம் மேடு தூக்கி இருந்தால் தான் ஆட்டுறதுக்கே முடியும். இல்லைனா பித்தியார உனக்கு வாழ்க்கை எப்படி இருக்குது என்ன பண்ண, அதை கொண்டாடு. உனக்கு கொடுத்தது அதெல்லாம் மதிப்பாக செய், புரியுதா? உனக்கு பிடிச்சிருக்குது கற்பூரம் காமிச்சு பெல் அடிக்குதுன்னா ஆட்டிங்கடா என்ன, இப்போ இங்கே ஒரு ஆட்டு இப்படி ஒரு ஆட்டுன்னா பிடிச்சிருக்குதுன்னா நீ எதனா பண்ணு, தப்பு இல்லை. ஆனால் பித்தியார தவறுன்னு சொல்கிறதுக்கு அதிகாரம் இல்லை. சொல்ல முடியுதுன்னா கூட சொல்லு, அது ஒன்றும் தப்பு இல்லை. யாருன்னா உன்னை பார்த்து தப்புன்னு, என்னை பார்த்து யாருன்னா தப்புன்னா தப்பாக தமாசா இருக்கும். புரியுதா? சிரிச்சு பையன் ரத்த கொதி போட தான் அவன் டைப்பே பண்ண முடியும். இதயத்துக்கு கொஞ்சம் பாரம் தானே இது. தேவையில்லைன்னா அந்த பக்கம் பார்க்கக்கூடாது, அதானே புத்திசாலி தானா? அப்போ அங்கே வந்து திட்டிங்கிறானா என்ன அதுதான்? எனக்கு பிடிக்கலன்னா அதை என்ன பண்ணக்கூடாது? அங்கே வந்து ஒருத்தன் உட்காந்து திட்டிங்கிறானா என்ன அர்த்தம்? வேறு வேலை வெட்டி இல்லாமல் சுற்றிங்கிறான்னு அர்த்தம். பார்த்துக்கோங்க, ஜாலியாக இருங்க. இப்போ வேலை வெட்டி இல்லாமல் தான் வந்து உட்காந்து பேசிக்கிறான். ஞாயிற்றுக்கிழமைனா இதுதான் வேலை சார். தூங்கி தலையை குளிச்சுட்டு வந்து வேறு எதாவது கேள்வி இருந்தால் கேளுங்க. இதுவே கூட சொல்லலாம்ல, எவ்வளோ திமிரு பேசுறதுக்கு. நீ சும்மா சேரில் உட்காந்து பேசினா என்னன்னு கேட்குறான்யா. என்னமோ அவன் என்னமோ துட்டு குத்த மாதிரியே. அவனுக்கு திமிரா எனக்கு திமிரா? நான் என்னமோ கேட்க சொன்ன மாதிரியே இருக்குது. நீ பேசுகிற நல்ல விஷயம்லாம் சொல்கிற, அதுக்கே இந்த மாதிரி சேர்லாம் போட்டுனுக்கிறேன்றான். நான் நல்ல விஷயமா சொல்கிறேன்? ஆ, எப்படி பேசுகிறேன் பாரு, காக்கா நீ நான் அழகாகிற ஒரு பாட்டு பாடுன்றது குழந்தையிலே கேட்டு வந்துட்டுமே. நான் நல்ல விஷயமா ஏன் சொல்லுங்கிறேன்? நல்ல விஷயமா பேசுகிறேன்னா கம்முன்னு ஆகிட்டீங்கல்ல. அவனுக்கும் தானே. அதை விட்டு எந்த சேரில் உட்காந்துங்கிறான்னு பார்த்துங்கிறான். நல்லா தானே பேசிங்கிறேன், அதுவும் நிறுத்த வேண்டியது தானே. சேரை பற்றி என்ன அவனுக்கு கேட்குற? அப்போ அவனுக்கு என்ன தேவைப்படல? எனக்கு புத்திமதி சொல்லணும் இப்போ அவனுக்கு. கமாண்ட்லேயே வந்து சொல்லலாம்ல. வந்து 1 கோடி ரூபாய் குத்து சொன்னாவே கேட்க மாட்டேன் நான். ஒரு கோடி ரூபாய் குத்தினா வாங்கி பத்திரமா எல்லாத்தையும் வச்சிங்கன்னா அப்படியாங்க இருக்கட்டும்ன்ட்டு. உங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு விஷயம் சொல்கிறேன். ஆனந்த வாழ்வு அப்படின்ற ஒரு கோர்ஸ் யூடியூப்பில் போட்டு வச்சுக்கிறேன். Happy life course. நீங்கள் மெம்பர் ஆனீங்கன்னா அந்த ஆனந்த வாழ்வு கோர்ஸை நேரடியாக நீங்கள் யூடியூப்பில் பார்க்கலாம். கட்டிட்டு நீங்கள் ஃபேமிலியாக டிவியில் போட்டுனா பண்ணலாம். எல்லாரும் ஃபேமிலியாக போட்டு பார்க்கலாம். ஒருத்தர் தான் சப்ஸ்கிரைப் பண்ணீங்க, 5 பேர் 6 பேர் என்ன பண்ணலாம், நீங்கள் அதை பார்க்கலாம். வாய்ப்பு இருக்குது, பயன்படுத்திக்க பாருங்க.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.